வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சுரைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சுரைக்காய் நமது உடலுக்கு தேவையான பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் பி போன்றவை சுரைக்காயில் இருக்கு. மேலும் இதில் தொண்ணூத்தாறு புள்ளி ஒரு சதவீதம் நீர் சத்து, ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம் புரதச்சத்து, ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் தான் கொழுப்பு சத்து இருக்கு. தாது உப்புக்கள், நார் சத்து, கார்போஹைட்ரேட் எல்லாமே இருக்கு. இவை அனைத்துமே நம்மளுடைய உடல்நலத்துக்கு எந்த மாதிரி வகையில் உதவிகரமாக இருக்கு, குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக சுரைக்காய் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குதுன்றதை விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் சூடு உங்களுக்கு தணிக்கப்படுவதற்கு சுரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது நாட்டில் ஏற்படக்கூடிய கோடைக்கால வெப்பம் நமது உடல் சூட்டை வந்து அதிகரிக்கிறதோடு தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் சுரைக்காய உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிடும் போது உங்களுடைய உடலில் வந்து நீரிழப்பு ஏற்படாமல் நீர் சேர்த்து உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய உடல் எப்போதுமே நீரேற்றமாக இருக்கும். இதனால் உங்களுடைய உடல் சூடு வந்து குறைக்கும். வெப்ப நோய்கள் வந்து தாக்காமல் பாதுகாப்பதோடு உங்களுடைய தோலுக்கு மினுமினுப்பையும் கொடுக்கலாம். அதாவது உடல் சூட்டினால ஸ்கின் டிசீஸ் நிறைய ஏற்படும். தோல் சம்பந்தமான வறண்ட தோல் அமைப்பு, சுருங்கிய தோல் அமைப்பு, ஆங்காங்கே வந்து ஸ்கின் டிசீஸ் வந்து வர்றது, அரிப்பு, படை, தேமல், சொறி, சிரங்கு இதெல்லாமே நமக்கு வந்து ஏற்படும். அதே போல செரிமானத்தையுமே அது பாதித்து கடுமையான மலச்சிக்கலையுமே ஏற்படுத்தும். ஏன்னா நீர் சத்து வந்து நம்மளுடைய உடல்ல குறைச்சறதால நம்மளுடைய அந்த மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல்லாம் ஏற்படும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கியூர் பண்ணணும் அப்படின்னா உடலை வந்து அந்த உடல் சூட்டிலிருந்து தனித்து உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்படின்றதால கோடைக்கால சமயங்கள் வந்து சுரைக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் சூடு உங்களுக்கு வந்து தனித்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். சிறுநீரகம் நலமாக இருக்கிறதுக்கெல்லாம் சுரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சுரைக்காய் ஒரு சிறந்த சிறுநீர் பெருக்கியாக இருக்கு. சுரைக்காய் அடிக்கடி நீங்கள் உங்கள் உணவுகளை சேர்த்து சாப்பிடும் போது அது சிறுநீரை நல்லா உங்களுக்கு வெளியேறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். எனவே சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க பழுத்த சுரைக்காயை வந்து ரசமாக்கி அது கூட ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை ஜூஸை வந்து சேர்த்து நீங்கள் பருகுனீங்க அப்படின்னா சிறுநீரகம் உங்களுக்கு வந்து அந்த சிறுநீரகம் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுல இருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. அந்த கழிவு நீக்க மண்டல வேலையும் உங்களுக்கு வந்து சிறப்பாக நடக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய ரத்தத்திலிருந்து நமக்கு அந்த உப்புகளை மட்டுமே வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த ஃபில், அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை மட்டுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம சிறுநீர் வழியாக வெளியேற்றி கொள்ளலாம். அதுக்கு அந்த சிறுநீர் பெருக்கி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு சுரைக்காய் நமக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிறந்த முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். கழிவு நீக்க மண்டல வேலையில் அதை நீங்களே வந்து உணர்வீங்க. அதுக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த சுரைக்காய் எடுத்துக்கலாம். நம்மளுடைய நா வறட்சி நீங்கி போவதற்கு சுரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவு வகைகளையும் வறுத்த உணவு வகைகளையும் அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு அதிகமாய் தண்ணீர் தாகம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டவர்களுக்கு கூட, நீரிழிவு நோயாளிகளுக்கு கூட இந்த அதிகமாக தண்ணீர் எடுக்கக்கூடிய தண்ணீர் தாகம் எடுக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் நாக்கு வறட்சி ஏற்படக்கூடிய சமயத்தில் ஒரு கப் பச்சையான சுரைக்காய் ரசத்தில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு குடித்தாங்க அப்படின்னா நா வறட்சி அவங்களுக்கு நீங்கும். அந்த விட்டமின்ஸ் மினரல் சத்துக்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உப்பு போடாமல் அந்த ரசத்தை வந்து அருந்தக்கூடாது. உப்பு போட்டு தான் நீங்கள் பச்சையான சுரைக்காய் ரசத்தை குடிக்கணும். ஸோ அப்படி குடிச்சிங்கன்னா அந்த நா வறட்சி உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். அப்போ அந்த கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவு வகைகள், வறுத்த உணவு வகைகள் இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றது வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கோங்க. போதுமான அளவுக்கு வந்து தண்ணீர் குடிங்க. அப்பப்போ நா வறட்சி ஏற்பட்டதுன்னா மட்டுமே இந்த மாதிரி நீங்கள் ஒரு கப் பச்சையான சுரைக்காய் ரசத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் குடிச்சீங்கன்னா அந்த நா வறட்சி உங்களுக்கு நீங்கி போயிடும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடியது சுரைக்காய். உணவு மாறுபாட்டாலும் மன அழுத்தத்தாலையும் உடலினை இயக்குகின்ற வாத பித்த கபத்துல பித்தத்தினுடைய நிலை அதிகரிக்கும் போது உடல் பலவீனம் அடைந்து பல நோய்களினுடைய தாக்கம் உண்டாகும். ஸோ இந்த பித்தத்தை குறைக்கிறதுக்கு சுரைக்காய் ஒரு சிறந்த இயற்கை மருத்துவ உணவாக இருக்கு. சுரைக்காயை நீங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மதிய உணவோடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பித்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவிலேயே வந்து சமநிலைப்படும். அப்போ அந்த பித்தம் கபம் இதெல்லாமே உங்களுக்கு அதிகரிக்காது. அந்த சளி இருமல் போன்ற பொதுவான தொந்தரவுகளுமே உங்களுக்கு வராமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். கண் நோய்கள் நீங்கி போவதற்கு சுரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது தலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகள் ஒன்றானது கண்கள். தற்காலங்களில் பலருமே வந்து ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து கண் எரிச்சல், கண் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும். தூசு நிறைந்த இடங்களுக்கு நம்ம வெளியில் போகும்போது அது கண்களை பாதிக்கும். ஊட்டச்சத்து குறைபாடால், அதாவது ஊட்டச்சத்து கண்களுக்கு போதுமான அளவுக்கு தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்து குறைபாடுகளுமே கண்கள் பாதிக்கப்படும். சில பேருக்கு வயசான காலங்களில் வந்து பார்த்தோம்னா சுகர் ப்ராப்ளத்தால் கண்கள் பாதிக்கப்படும், பார்வை திறன் மங்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே க்யூர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சுரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது சுரைக்காய். சுரைக்காயை வந்து நீங்கள் சுட்டு சாம்பலாக்கி தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண் நோய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கும் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். சுரைக்காயை வந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் அப்படியே சமைத்து சாப்பிட்டாலுமே ஊட்டச்சத்து கிடைக்கப்பெற்று கண் நோய்கள் வந்து உங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை வந்து பெறணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை வந்து சுரைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு இருக்கிறதுக்கு சுரைக்காய் எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.